ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, உன்னுடைய வாழ்வில் நீ காணும் அனைத்து விதமான பிரச்சனைகளும் நான் அறிவேன். உனக்கு என்ன தேவை, என்ன தேவையில்லை, என்ன விஷயத்தை பற்றி நினைக்கிறாய், என்னென்ன விஷயத்தை பற்றி வேண்டுமென்று ஆசைப்படுகிறாய் என்பது அனைத்தும் நான் நன்றாகவே தெரிந்து கொண்டேன். என்னுடைய பிள்ளைக்கு ஒரு சில ஆசைகள் உண்டு, ஒரு சில ஆசைகள் இல்லை. முக்கியமாக உன்னிடம் எனக்கு பிடித்த குணமே, மற்றவர்கள் வாழ்கிறார்களோ இல்லையோ அது எனக்கு கவலை அல்ல. அவருடைய பிரச்சனைக்குள் நான் போக மாட்டேன். அவர்கள் ஏன் வாழ்கிறார்கள், அவர்கள் ஏன் இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் செய்கிறார்கள், அப்படிப்பட்ட விஷயமெல்லாம் செய்து முன்னேறுகிறார்கள் என்பதை நான் கேட்க மாட்டேன். ஆனால் எனக்கு நான் முன்னேற வேண்டும். இதுதான் உன்னுடைய ஆசை, எனக்கு தெரியும். என்னுடைய தங்கமான பிள்ளையே, உன்னுடைய ஆசைகள் கோரிக்கைகள் அனைத்தும் நடக்கும். ஒரு நேரத்தில் கூட உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நேரத்தில் ஒவ்வொரு விஷயத்திலேயும் எதுவும் தப்பாக நடக்காது. எல்லாமும் எல்லா நேரத்திலேயும் எல்லா காலத்திலேயும் உன் வாழ்க்கையில் நான் உன்னுடைய வாழ்க்கையிலும் உன்னுடைய அனைத்து விஷயத்திலேயும் நான் என்றுமே துணையாகவே இருப்பேன். கவலைகள் வேண்டாம். எத்தனை நாள் தான் கவலைப்பட்டு கொண்டே இருப்பாய்? உன்னுடைய வாழ்க்கை தான் இன்பமாக மாறப்போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலேயும் சந்தோஷமாக இருக்கும் என்று சொல்லிவிட்டேனே. நீ எதற்காக நின்று அழுது கொண்டிருக்கிறாய்? எத்தனையோ விஷயங்களை எல்லாம் மாற்றிய எனக்கு உன்னுடைய வாழ்க்கையை மாற்ற தெரியாதா என்ன? மாற்ற தெரியும். நல்ல நல்ல விஷயங்களை அமைத்து உனக்கு கொடுக்க தெரியும். நிறைய சந்தோஷங்களை உனக்கு பரிசாகவே கொடுக்க தெரியும். யோசித்து பார்க்க முடியாத நிறைய நிறைய சுபத்துவமான விஷயங்களை உனக்கு நான் கொடுக்க தெரியும். எந்த ஒரு நிலையிலும் உன்னை நான் அளவைத்தோ உன்னை கஷ்டப்படுத்தியோ உன்னை காயப்படுத்தியோ நான் பார்க்க மாட்டேன். நம்பினால் நல்லது நடக்கும். ஆயுள் முழுவதும் இன்பத்தோடும் ஆயுள் முழுவதும் அபூர்வமான சந்தோஷங்களோடும் இருப்பீர்கள். எத்தனை பேர் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நிமிஷத்திலேயும் நீ நன்றாக இருக்க வேண்டும், நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அப்படி யாரும் இங்கு நினைப்பதல்ல. அதனால் யாரையும் நினைத்து குழம்பாமல், யாரையும் நினைத்து பதட்டப்படாமல் யாரையும் நினைத்து ஒரு விஷயத்திலேயும் யோசிக்காமல் தைரியமாக இரு. நன்மைகள் மலரட்டும், ஐஸ்வர்யங்கள் தொடர்ந்து உனக்கு கிடைக்கட்டும், எல்லா காலத்திலேயும் உனக்கு யோகங்கள் நிலைத்திருக்கட்டும் என்றே நான் ஆசீர்வாதம் செய்கிறேன். எனக்கு பிள்ளைகள் என்றால் ரொம்ப இஷ்டம், அது உனக்கும் தெரியும். என்னிடம் நீ அடிக்கடி கேட்கும் விஷயங்கள் எனக்கு நல்லது நடக்குமா, என்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் அற்புதமாக நடக்குமா என்பதுதான். அது எப்படி அம்மா உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்காமல் இருக்கும்? நல்லது நடக்கும். எல்லா நேரத்திலேயும் காலத்திலேயும் நன்மைகள் நடக்கும். நீ தேவையில்லாத சில விஷயத்தை பற்றி அதிகமாக சிந்தித்து சிந்தித்து கவலைப்படாமல் பொறுமையாக இருந்தால் நன்மையே உனக்கு விளங்கும். நான் உன் குடும்பத்தில் ஒருவன். உன்னுடைய குடும்பத்தில் எல்லா விஷயத்தையும் பார்த்து கொள்வேன். எந்த நிலையிலும் எந்த விஷயத்தையும் போட்டு குழப்பிக்கொள்ளாமல் பொறுமையோடு இருந்தால் எல்லாமும் பொறுமையாகவும் எல்லாமும் நன்மையாகவும் எல்லாமும் தேவையானதாகவும் நடக்கும். வெறுக்காதே. எதையும் போட்டு குழப்பிக்கொண்டு எதையும் கஷ்டமாக வைத்துக்கொண்டு வெறுக்காதே. வெறுப்புகள் வாழ்க்கையில் தேவையல்ல. வெறுப்புகள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நபர்களுக்கும் கஷ்டத்தை தான் கொடுக்கும். அதனால் எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் மாற்றுவேன், எல்லா விஷயத்தையும் சரி செய்வேன், எல்லா விஷயத்தையும் அற்புதமாகவும் அதிசயமாகவும் நான் நடத்துவேன் என்று நம்பு. நம்பினால் எல்லாம் நடக்கும். உன்னை நான் கைவிட்டு விட மாட்டேன். உன்னை நான் ஒரு பொழுதிலும் ஒரு சின்ன விஷயத்திலேயும் உன்னை நான் எந்த நிலையிலும் கெடுத்துவிட மாட்டேன். புரிந்ததா? நான் உனக்கு துணை என்றும் மனிதர்கள் துணையை விட உன்னுடைய வாழ்க்கையில் தெய்வ துணை அதிகம். தெய்வத்துடைய துணை என்றும் எப்பொழுதும் உன்னோடு இருக்கும். நீதான் தேவையில்லாமல் ஏதேதோ நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய். கவலைப்படுவதற்கு ஒன்றுமல்ல. கவலைகள் இல்லாமல் இருந்தால் போதும். தேவைப்படுவது அனைத்தும் உனக்கு கிடைக்கும். உன் வாழ்வில் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் எல்லா விதமான கவலைப்படாமல் இருங்கள். எல்லாவற்றையும் என்னிடம் ஒப்படைத்த பிறகு எதற்கும் கவலைப்படாமல் இருங்கள். நன்மைகள் மலரட்டும், ஐஸ்வர்யங்கள் நடக்கட்டும், நிம்மதி ஒவ்வொரு நாளும் நீதான் இன்பத்தை எப்ப பார்த்தாலும் எல்லா விஷயத்திலேயும் தேவைப்படுவது அனைத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் உனக்கு தருவதை தாராளமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எனக்கு இது கிடைக்கவில்லை, அது கிடைக்கவில்லை, இந்த விஷயம் நடக்கவில்லை, அந்த விஷயம் நடக்கவில்லை என்று எந்த விஷயத்தையும் போட்டு குழப்பிக்கொள்ளாதீர்கள். யோகங்கள் ரொம்ப தூரத்தில் இல்லை, பக்கத்தில் இருப்பதினால் உங்களுக்கு கவலையும் இல்லை. உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷங்கள் இருக்கட்டும், ஐஸ்வர்யங்கள் இருக்கட்டும், தேவைப்படும் அனைத்து விதமான சுபத்துவமான விஷயங்களும் வரிசையாக உனக்கு கிடைக்கட்டும். எந்த ஒரு விஷயத்திலேயும் குறைகள் என்ற ஒன்றை வரவிடாமல் நான் பார்த்து கொள்வேன். எனக்கு தெரியும், ஒவ்வொரு காலத்திலேயும் ஒவ்வொரு நேரத்திலேயும் இன்பங்கள் வந்து சூழும். இன்பங்கள் ஒவ்வொரு நேரமும் அழகானது. அந்த இன்பத்தை மட்டும் உனக்கு கொடுக்காமல் நான் எப்படி இருப்பேன்? இன்பத்தை உனக்காக வாரி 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 நான் வழங்குவேன். இன்றைய நாள் உனக்கு கவலையாக இருக்கிறதா? நாளைய நாள் அற்புதமாக இருக்கும். இதில் உனக்கு என்ன கவலை? அற்புதத்தை பார்க்க போகும் நீ எதற்காக மற்ற விஷயங்களை பற்றி நினைக்க வேண்டும்? நீ சந்தோஷமாக இருப்பதும் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்பி, அதாவது தெய்வம் நமக்கு தரும் என்று நம்பி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை ஒரு நாளும் ஒரு பொழுதும் சோதனையாக வைக்காது. உன்னை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் சந்தோஷமாகத்தான் வைக்கும். பொறுமையோடு நம்பிக்கையோடு இருந்தால் உனக்கு கிடைப்பது எங்கும் போகாது, தானாகவே கிடைக்கும். புரிந்ததா? நீங்கள் அனைவரும் நினைக்கிறீர்கள் நாம் தவறு செய்து விடுவோமோ என்று. ஆனால் அப்படியல்ல, தவறு செய்ய மாட்டீர்கள். நல்லதை மட்டுமே தான் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்வீர்கள். தொடர் முயற்சி, உங்களுக்கு தொடர் முயற்சி என்றுமே வெற்றியையே தரும். துன்பத்தை தராது, வெற்றியை மட்டுமே தரும், யோகத்தை தரும், வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்ட விஷயத்தை தரும். நான் இருக்கும்போது நான் உனக்கு என்னென்னலாம் செய்ய வேண்டுமோ அது அனைத்தையும் செய்து விடுவேன். என்னென்ன விஷயத்தையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நான் நடத்த வேண்டுமோ அனைத்தையும் நடத்துவேன். பொறுமையோடு இருந்தால் நீங்கள் என்னிடமிருந்து அனைத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் அதை விட்டுவிட்டால் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன செய்வது என்பதை நீங்கள்தான் முடிவெடுத்து கொள்ள வேண்டும். தங்கமான பிள்ளையே, தங்கமான பிள்ளையே, மனதில் இருக்கும் குழப்பங்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு நல்லது நடக்கும் என்ற ஒரு நினைப்புகளோடு தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து ஓடுவதற்காக முயற்சி எடுங்கள். நீங்கள் எதை நம்பி ஓடினாலும் அது வெற்றியாகவே உங்களுக்கு கிடைக்கும். எப்பொழுதும் இந்த வாராகியானவள் உனக்கு துணையாகவும் இருப்பேன். உனக்கு அனைத்து விஷயத்தையும் செய்தும் கொடுப்பேன். நல்லதே நடக்கும். ஜெய் வாராகி.